TVK தான் ப்ரோ.
காரணம் என்ன?
காரணம் என்னன்னா தளபதி வந்தா நல்லா இருக்கும், அவ்வளோதான் ப்ரோ.
ம்.
dmk எதுவுமே கிடையாது, tvk மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே.
tvk Vijay அவர் நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை.
இந்த தொகுதி எம்எல்ஏ எதுவும் செய்யலீங்களா உங்களுக்கு அப்போ?
இப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும்.
இந்த வாட்டி விஜய்க்கு தான் வரும்.
ஆ.
ஆமாம், இந்த வாட்டி.
காரணம் என்ன? விஜய்க்கு போட காரணம் என்ன?
ஏன்னா டெய்லியும் சாப்பாடு, மூணு வேளை நாஸ் சாப்பாடு நாஸ்டா போடுறாரு எங்கள் குறுப்பேட்டில்.
ம். ம்.
எங்களுக்கு அது திருப்தியாக இருக்குது.
எந்த டிவி கேக்கு தான். அவர் வந்தா ஆட்சி மாறும் இல்லையா? அதே ஆட்சி எதுக்கு?
இதனால ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, எங்கள் ஓட்டு டிவி கேக்கு.
இல்லை தளபதிக்கு.
விஜய்க்கா?
ஆமா, நல்லது பண்றாருப்பா.
நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
ஏன் காரணம் என்ன?
அவர் ஏதோ புதுசாக வராரா பார்க்கலாம், அவர் எப்படி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். விஜய் சூரியனுக்கு தான் போடுவான்.
ம்.
இப்போ சரி கொஞ்சம் மாட்டி பார்க்கலாமே, எப்படி இவர் என்ன வந்து இவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம், அதுதான்.
இப்போ ரீசெண்டாக இப்போ மழை வந்தாங்கங்க, தண்ணி நின்னப்போ யாருமே போல. tvk எல்லாருமே போய் எல்லாமே பண்றாங்க.
tvk போயிட்டு பால்
ஏன்னா அடிக்கடிக்கு இன்ஸ்டாகிராம் அப்டேட் ஆகுது எல்லாமே. எங்க தளபதி வரட்டும்.
எங்களுக்கு எதுவுமே செய்யல, ஃபுல்லாக அவங்க ஆள் அரசியல் ஆளுங்க மட்டும் தான் பண்ணுறான். எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் ஒன்றுமே எங்களுக்கு பண்ணல ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. சிம்பிளாக சொல்லி முடிப்பேன் நல்லா.
விஜய் அவர்கள் வந்து உங்க நலம் மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டு போட்டு பாருங்க, மாறலன்னா எங்களை கேளுங்க.
இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர்பாபு அவர்கள் எதுவும் செய்யலீங்களா மக்களுக்கு?
எங்க செய்யறாரு?
Ariza shirts and trousers.
City box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொகுதியான துறைமுக தொகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த துறைமுக தொகுதியில் இன்னும் சரி செய்யப்படாத பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த துறைமுக தொகுதியில் வெல்ல போவது யார் என்பதை நம்ம மக்களிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஓட்டு யாருக்கு?
விஜய் தான்.
விஜய் தான். காரணம் என்ன?
கண்டிப்பா. காரணம் என்னன்னா நான் அப்பத்துல இருந்து விஜய் ஃபேன் தான் நாங்க.
ம்.
கண்டிப்பா.
விஜய் அவர்கள் வந்து
ஏன்னா இப்போ என்ன சொல்றது, திமுக செய்யறாங்க தான், பட் இருந்தாலும் புதுசா வரட்டும், அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். ஏன் அவர் வரணும் அப்படின்னா ஆஹ் டாக்டர் அனிதான்ற பொண்ணு இறந்தப்போ அவர் போனாரு, அங்க யாரும் போல.
ம். ம்.
இப்போ ரீசெண்டா இப்போ மழை வந்தாங்கங்க, தண்ணி நின்னப்போ யாருமே போல.
ம்.
வெளியேறதுக்கு அவங்க போனாங்க. அவங்க ஆளுக்கு tvk எல்லாருமே போய் எல்லாமே பண்றாங்க.
tvk போயிட்டு பால் சாப்பாடுலாம் போடுறாங்க.
ஏன்னா அடிக்கடி இன்ஸ்டாகிராம் அப்டேட் ஆகுது எல்லாமே. ஆஹ் எங்க தளபதி வரட்டும், கண்டிப்பா அவர் தான் வரணும்.
எந்த டிவி கேக்கு தான்.
tvk தான்.
ஆமா.
காரணம் என்ன?
அவர் வந்தா ஆட்சி மாறும் இல்லையா? அதே ஆட்சி எதுக்கு?
ம். ம்.
மாறணும்ல. அதனால
இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களுக்கு எதுவும் செய்யலீங்களா?
செஞ்சிருக்காரு, பார்க்கலாம்.
ம்.
புதுசா வருவங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம்.
இதனால ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, எங்கள் ஓட்டு டிவி கேக்கு.
tvk தான் ப்ரோ.
காரணம் என்ன?
காரணம் என்னன்னா தளபதி வந்தா நல்லா இருக்கும், அவ்வளோதான் ப்ரோ.
ம்.
dmk எதுவுமே கிடையாது, tvk மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே, அவ்வளோதான் ப்ரோ.
ம். இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களுக்கு எதுவும் செய்யலீங்களா இது வரைக்கும்?
அவன் என்ன செஞ்சானு எங்களுக்கு எதுவுமே செய்யல, ஃபுல்லாக அவங்க ஆள் அரசியல் ஆளுங்க மட்டும் தான் பண்ணுறான்.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் ஒன்றுமே எங்களுக்கு பண்ணல ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ம்.
சிம்பிளாக சொல்லி முடிப்பேன் நல்லா.
விஜய் அவர்கள் வந்து உங்க நலம் மாறும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாறும். ஓட்டு போற ஓட்டு போட்டு பாருங்க, மாறலன்னா எங்களை கேளுங்க.
விஜய் வந்து உங்க நிலைமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
பார்க்கலாம், அவர் வந்தா மாற்றத்தை பார்க்கலாம்.
இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர்பாபு அவர்கள் எதுவும் செய்யலீங்களா மக்களுக்கு?
எங்க செய்யறாரு?
இது வாங்கி இருமலை வீடு காலி பண்ணி எங்க போயிட்டுக்கிறாரு?
உங்க ஓட்டு யாருக்கு?
தளபதிக்கு தான்.
காரணம் என்ன?
தளபதி தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு அவருக்கு தான்.
எல்லாம் தான் செஞ்சிருக்கிறாங்க, எந்த குறை இல்லை.
இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர்பாபு அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டாரா?
நிறைவேற்றின. ஆனால் எங்கள் இடத்துலயே வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னார், இன்னும் செய்யல, செய்வார், நம்பிக்கை இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்க ஆதரவு யாருக்கு?
சேகர் பாபு தான் நாங்கள் போடுவோம் எப்பயுமே, அவருக்கு தான்.
உங்க ஓட்டு யாருக்கு?
நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
ஏன், காரணம் என்ன?
அவர் ஏதோ புதுசாக வராரா பார்க்கலாம், அவர் எப்படி என்ன பண்றாருன்னு பார்க்கலாம்.
இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர்பாபு அவர்கள் எதுவும் செய்யலீங்களா இந்த தொகுதிக்கு?
செய்யறாரு, யார் செய்யல, செய்யறாருப்பா. அதுக்கு தான் போட்டிருந்தோம்.
மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, விஜயசூரனுக்கு தான் போடுவான். இப்போ சரி கொஞ்சம் மாட்டி பார்க்கலாமே, எப்படி இவர் என்ன வந்து இவர் என்ன பண்றாரு பார்க்கலாம், அதுதான்.
அது ஆட்சி எனக்கு வாயில வரல. ஆட்சி நல்லா நடக்குது, நல்லா பண்றாங்க. என்னோட இது அது.
உங்க ஓட்டு யாருக்கு?
ஓட்டு எல்லாருமே அவருக்கு தான்.
யாருக்கு?
உதயநிதிக்கு தான்.
tvk Vijay அவர் நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை.
இந்த தொகுதி எம்எல்ஏ எதுவும் செய்யலீங்களா உங்களுக்கு அப்போ?
இவரும் செய்யறாரு, இப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும்.
எத்தனை வருஷமா இந்த ஏரியால இருக்கீங்க?
நாங்க இருக்கோம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கோம்.
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க. அப்பயும் இதே ஓட்டு வீட்டில் தான் இருக்கீங்க, கூரை வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமா.
உங்க நிலைமை மாறல?
மாறல.
அதிமுக திமுக ஆண்டும் உங்க நிலைமை மாறல இன்னும்?
எதுவும் மாறல.
விஜய் அவர்கள் வந்தா உங்க நிலைமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நம்பிக்கை இருக்குது.
உண்மைங்க, சத்தியமா சேகர் பாபு நின்னுது உண்மை. ஜெயலலிதா ஆட்சியில ஜெயலலிதா ஆட்சியில வந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு.
தொகுதி நல்லா செஞ்சிருக்காருங்களா?
ஆனா அவரை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, சேகர் பாபு ஒதுக்கி வச்சுட்டாங்க அம்மா. இப்போ வந்து ரெண்டு தடவை அமைச்சராகிறாரு.
இந்த முறை உங்க ஓட்டு யாருக்கு?
உதயசூரியன் சேகர் பாபு, சேகர் பாபு.
ஓகே
விஜய்.
விஜய்க்கா? காரணம் என்ன?
அதில் வந்து அந்த ஆட்சியில தான் இருந்தாருன்னா நல்லா செய்வார்.
ம். அப்போ இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர்பாபு அவர்கள் எதுவும் செய்யலீங்களா?
அவரு நல்லா செய்கிறாரு தான்.
இருந்தாலும் ஒரு மாற்றம் வேணுமா?
இந்த வாட்டி விஜய்க்கு தான் வரும்.
ஆ.
ஆமாம்.
காரணம் என்ன? விஜய்க்கு போட காரணம் என்ன?
ஏன்னா டெய்லியும் சாப்பாடு, நாஸ்டா, மூணு வேளை நாஸ் சாப்பாடு நாஸ்டா போடுறாரு எங்கள் குறுக்குப்பட்டில்.
ம். ம்.
எங்களுக்கு அது திருப்தியாக இருக்குது. இங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு போகிறோம், இங்கேருந்து நான் ரெண்டு கிலோமீட்டர் போகிறோம். இந்த வாட்டி அவர் தான் போடுவோம் நாங்கள். ஏன்னா
தொகுதி எம்எல்ஏ உங்களுக்கு எதுவும் நல்லா செய்யலீங்களா?
சார், உள்ள பாம்பு வருது, அது ஒரே வட்டச்செயலாளர் இருக்கிறார்ல, ஒரு வட்டச்செயலர் உள்ளே வரணும், அதுக்கு பால் மாறுறாரு.
ம்.
என் வீட்டில் பாம்பு அப்படியே கொட்டுது.
ம்.
அந்த பில்டிங் இடிச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பாம்பு ஒரு பொத்து பொத்துன்னு உயுது, பொத்து பொத்துன்னு உயுது.
ம். ம்.
பக்கத்து வீடு நான், ரெண்டாவது வீடு நான். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல முடியும்?
விஜய் அவர்கள் வந்து உங்க நிலைமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எனக்கு விஜய் வந்தால் சந்தோஷம்.
உதயசூரியன் தான் போடுவோம்.
உங்க தொகுதிக்கு இந்த தொகுதி எம்எல்ஏ நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
நல்லா பண்றாருப்பா, நல்லா கொடுக்குது.
ஆ. ஆ.
சேகர் பாபா அண்ணன் நல்லா பண்றாரு.
ஆ அடிப்படை வசதிலாம் செஞ்சு கொடுத்தாருங்களா?
ஆ, நல்லா செஞ்சு.
நாங்கள் சூரியன் தான், எங்கள் குடும்பமே சூரியன் தான் போகிறோம்.
ம் சரி சரிம்மா.
சேகர் பாபு அண்ணன் வந்து எல்லாருக்கும் சாப்பிட்ற உணவு, மழை வந்தா துணிமணி, அரிசி பருப்பு, ஸ்டோர் சாமான் எல்லாமே கொடுத்து நிவாரணம் எல்லாம் அவர் தான் கொடுக்குறாரு.
நல்லா பாத்துக்கிறாரா? சரி சரி.
இன்னும் ஒன்றும் அவர் நல்லா பெருக்கணும்.
tvk தான், விஜய்க்கு தான் போதுமா?
இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களுக்கு எதுவும் செய்யலீங்களா அப்போ?
எல்லாமே செஞ்சா போல, மேல இருக்கிறவங்க சரியா செய்யலையே.
இல்ல தளபதிக்கு ஆமா.
விஜய்க்கா? காரணம் என்ன? ஏன் போட அவருக்கு போட போட போறீங்க?
நல்லது பண்றாருப்பா.
எங்க நல்லது பண்றாரு அவரு?
நம்ம dmk தான்.
dmk தான். இந்த தொகுதி எம்எல்ஏ சேகர் நல்லா செய்றாங்களா?
அண்ணா பக்கா. அவர் செய்யாத வேலையே இல்லை. ஃபுல்லாவே நைட்டு பகல் ஃபுல்லாவே அண்ணன் தான்.
ம். உங்களுக்கு அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களா?
எல்லாமே பக்காவா செஞ்சிருவாரு.
கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டாரா?
எல்லாம் எல்லாம் பக்கா. அவர் செய்யாத வேலையே இல்லை.
ம்.
நைட்டு தூங்குறாரா இல்லையான்னு திரும்ப சுத் ஃபுல்லா சுத்தினே இருப்பார்.
ம்.
இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி தான்.
ம்.
அண்ணன் வரா போல, உதயநிதி அண்ணன் வராரு. அவர் ஃபுல்லா வர ஒரு அஞ்சு மணிக்கு.
இந்த மழை டைம்ல உங்க ஏரியால தண்ணி எல்லாம் நிக்குதுங்களா?
அது வாய்ப்பே இல்லையே. பாக்குறீங்களா நீங்க தான்? துறைமுகத்துல ஒரு சொட்டு தண்ணி இருக்காது.
சூரியனுக்கு தான்.
சூரியனுக்கு தான்.
பரவாயில்ல, இந்த இடத்து எங்கள் இடத்த பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்லா செய்கிறாங்க.
ம்.
தண்ணி கிண்ணி நிற்க மாட்டேங்குது மழை பெஞ்சா.
ம்.
அதெல்லாம் பற்றி பரவாயில்ல.
ம்.
அது இதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம். சரிங்கம்மா.
முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வசதி இருக்குது.
பரவாயில்ல. ம்.
சேகர் பாபுக்கு தான்ப்பா போடுவேன்.
ஆ.
அவர் எல்லாம் செய்கிறாரு இந்த இடத்துல. என்ன அவரால் நாங்கள் பத்து ரூபா துண்டுறோம். நாங்கள் அவருக்கு தான் போடுவோம் ஓட்டு, வேற யாருக்கும் போட மாட்டோம். புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் கூட போ ஓட்டெல்லாம் போட மாட்டோம்.
ம்.
அவருக்கு ஒண்டி தான் போடுவோம்.
உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்தாங்களா?
இன்னும் இல்லை, தரேன்னு சொல்லிக்கிறாரு. வீடு தான் இப்போ நான் எங்களுக்கு வ தரேன்னு சொல்லிக்கிறாரு. ஆ, ஆ.
எத்தனை வருஷமா இது போல இந்த வீட்டுல இருக்கீங்க?
நாங்கெல்லாம் இருக்கிறோம்பா அறுபது எழுபது வருஷமா இருக்கிறோம். குழந்தையிலேருந்து இருக்கிறோம், பிறந்ததுலேருந்து இந்த இடத்துல தான்.
ரெண்டு பேர் ஆட்சி ஆண்டாங்க, ஏடிஎம்கே dmk. அப்பயும் உங்க நிலைமை மாறாம இருக்க இன்னும்.
அவ்வளோதான், என்ன பண்றது? இவர்னா மாத்தணும்ல.
ம்.
இப்ப வந்துக்கிறாரு, மாத்தணும் சொல்லிக்கிறாரு.
ம்.
ஹவுசிங் போர்டு கட்டி தரேன்னு சொல்லிக்கிறாரு.
ம்.
ஹவுசிங் போர்டு உங்களுக்கு கட்டி தரேன்னு இப்ப எல்லாம் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க.
நான் dmk தான் போடுவேன்.
dmk.
ஆமா.
இந்த தொகுதி எம்எல்ஏ நல்லா செய்யறாருங்களா?
இங்க வந்து எல்லாத்துலயும் அவர் தான் செய்வாரு.
ம்.
ஒரு மழை சரி, மழை வந்தாலுமே ஃபர்ஸ்ட் எந்த அமைச்சரை வந்து யாரையும் பார்க்க மாட்டாங்க. ஆனா எங்களை கம்பல்சரி சேகர் பாபு வந்து இங்க வந்து பாப்பாரு.
ம்.
அதனால நாங்க கண்டிப்பா அவருக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் போட மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு நல்லது கெட்டதுலயும் வந்து எங்க கூட பிறந்தவங்க மாதிரி அவர் இருப்பாரு.
ம்.
அதனால நாங்க அவருக்கு ஓட்டு போடுவோம்.
ம். உங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாருங்களா?
வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க.
எப்போ?
கட்டி தரேன்னு சொன்னாரு. சும்மாவே செய்யும் போது வீடு கட்டி தர
இன்னும் நாலு மாசத்துல ஆட்சியை முடிய போகுதுங்களே.
ஆட்சி முடியலனாலும் அவர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துக்கிறாரு. நாங்க அவரு சொன்னதை அவர் செய்வாரு.
மாற்றம் என்ன இருக்குது? திமுக தான் வரும் இந்த வாட்டி இருபத்தாறுல, வேற எதுவுமே வராது எனக்கு.
ம்.
இப்போ விஜய் கூட சரி, வந்த எதுவுமே வராது.
ம்.
இப்போ திடீர்னு வந்தா சிஎம் ஆயிடுவாரா?
ம்.
இப்போ வந்து பார்க்கலாம், இருபத்தாறுல வந்து ரெண்டாவது ரெண்டாவது சிஎம் தான் நிற்பாரு.
இருந்தாலும் அதிமுக திமுக விட விஜய் தான் அதிகம் கூட்டம் கூடுது.
கூட்டம் கூடுது. உங்க நாற்பத்தோரு பேர் சாக வச்சாரு, அது யாருக்குன்னு சொல்றது?
அண்ணன் பி கே சேகர் பாபு அவர் சிறப்பாக செஞ்சு கொண்டு இருக்கார். அவரால் எந்த ஒரு கெட்டதும் நடந்தது இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கு. அதாவது ஒரு மழை தண்ணியோ ஒரு இதுவோ ஒரு சாக்கடையோ எதுவுமே நிற்காம பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது நலத்திட்ட உதவியும் அதிகமாக செய்கிறாரு.
சேகர் பாபுக்கு தானா? ஏன்னா இந்த கொரோனா டைம்ல வந்து அவர் தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாரு. யாரும் வந்து எந்த கட்சிக்காரங்களும் எங்களை பார்க்கல, கொல்லல. அரிசி மூட்டையில இருந்து பணத்துல இருந்து எல்லா தேவைகளையும் எங்களுக்கு அவர் தான் செஞ்சாரு. நாங்க எங்க ஓட்டும் சரி, எங்க குடும்பத்து ஓட்டும் சரி, நாங்க சேகர் பாபுக்கு தான் போடுவோம்.
நல்லா தான் செய்யறாங்க. நாங்க தேவை இருக்கிறதெல்லாம் நல்லா செய்யறாரு. நாங்க என்ன விருப்பப்படுறோமோ அதெல்லாம் செய்யறாரு. இப்போதைக்கு ஹவுசிங் போர்டு கட்டி தர நிக்கிறாரு. அந்த ஹவுசிங் போர்டு எங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா போதும். நாங்க இந்த மழையில வெள்ளத்துல எவ்வளவு பத
Ariza shirts and trousers.